தோழி. மனதில் இருந்தும் வார்த்தைகள் இல்லை, காரணம் ஏன் தோழி, காரணம் ஏன் தோழி? ஆ, மாலை பொழுதின் மயக்கத்திலே நான் கனவு கண்டேன் தோழி. இன்பம் சில நாள் துன்பம் சில நாள் என்றவர் யார் தோழி? இன்பம் கனவில் துன்பம் எதிரில் காண்பது ஏன் தோழி, காண்பது ஏன் தோழியா? மாலை பொழுதின் மயக்கத்திலே நான் கனவு கண்டேன் தோழி. மனம் முடித்தவர் போல் அருகினிலே ஓர் வடிவு கண்டேன் தோழி. மங்கையன் கையில் குங்குமம் தந்தார் மாலையிட்டார் தோழி. வழி மறந்தேனோ வந்தவர் நெஞ்சில் சாய்ந்து விட்டேன் தோழி. அவர் மறவேன் மறவேன் என்றார் உடனே மறந்து விட்டார் தோழி, மறந்து விட்டார் தோழியா. மாலை பொழுதின் மயக்கத்திலே நான் கனவு கண்டேன் தோழி. ஓகே, ஜாக் ஆண்ட்ரூ ஹாய் சொல்லியிருக்காங்க. Welcome Jack Andrew, welcome to our channel. Anu, Anu வாங்க. அனு பந்தல்குடியிலேருந்து நம்ம சேனல் லைவ் வாட்ச் பண்ணுறாங்க. ஆண்டன் தனிஸ் ராஜா ஹாய் அனு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு பிடிச்ச பாட்டு கமெண்ட்டில் போடுங்க, எனக்கு தெரிஞ்சால் பாடுறேன். பாட்டு நல்லா இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள் லைவு. நம்ம லைவ் புதுசாக பார்க்குறவங்க லைக் போடுங்க. நம்ம சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம வீடியோஸ்லாம் பாருங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பெர்மிஷன் டு டான்ஸ் ரொம்ப கஷ்டமான பாட்டெலாம் சொல்கிறீங்களே.
தமிழ் பாட்டு சொல்லுங்க. Tamil songs. Hi, Tamil songs சொல்லுங்க. அனு, உங்களுக்கு பிடிச்ச பாட்டு சொல்லுங்க. யமுனை ஆற்றிலே ஈரக்காற்றிலே கண்ணனோடுதான் ஆடு, பார்வை பூத்திட பாதை பார்த்திட பாவை ராதையோ வாட, இரவும் போனது பகலும் போனது மன்னன் இல்லையே கூட, இளைய கண்ணியின் இமை திராத கண் இங்கும் அங்குமே தேட, ஆயர் பாடியில் கண்ணன் இல்லையோ, ஆசை வைப்பதே அன்பு தொல்லையோ, ஆயர் பாடியில் கண்ணன் இல்லையோ, ஆசை வைப்பதே அன்பு தொல்லையோ, பாவம் ராதா யமுனை ஆற்றிலே ஈரக்காற்றிலே கண்ணனோடுதான் ஆடு. ஆண்டன் தனிஸ் ராஜா மஸ்காரா நாக்கு முக்கா நாக்கு முக்கா சாங் பாடணுமா? ஐயோ ரொம்ப கஷ்டமாச்சு.